ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹஸ்பண்ட் நேரமாக ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வரும்போது எனக்கும் பாப்பாவுக்கும் ரொம்பவுமே பிடிச்ச மங்குஸ்தான் பழம். இது வந்து ஜூன் ஜூலை மாதங்களில் வந்து இந்த கேரளாவில் அதிகமாக தெரியும். இந்த சேச்சி ஒருத்தவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச சேச்சி வந்து சொல்லியிருக்காங்க, இங்கே பின்னாடி வந்து ஸ்டார் மாதிரி இருக்குல்ல, அந்த ஸ்டார் எத்தனை இருக்கோ அத்தனை சொலை வந்து உள்ளே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மையாக பொய்யான்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் நான் ஓப்பன் பண்ணி பார்த்த வரைக்கும் வெளியே எத்தனை ஸ்டார் இருக்கோ அத்தனை சொலை வந்து உள்ளே இருக்கும். ஒன்று ரெண்டு விதை மட்டும் இருக்கும். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டு பார்த்துருந்தீங்கன்னா மறுபடியும் சாப்பிட்ணுன்னு தான் உங்களுக்கு தோணும். கரெக்டாக அதே மாதிரி பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அத்தனை சொலை தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரே ஒரு விதை மட்டும்தான் இருந்துச்சு. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நானும் பாப்பாவும் வந்து என்ஜாய் பண்ணி அப்போவே வந்து சாப்பிட்டுட்டோம். ரெண்டு மூணு சாப்பிட்டாச்சு. நீங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.